ஒரு நல்ல ஒரு டிஷ்ஷு செய்ய போகிறோம், சோயாபீன் பிரியாணி. என்னோட சிக்னேச்சர் டிஷ்ஷான கார்டன் வெஜிடபிள் சில்லி.
நான்வெஜ்ஜில் எந்த அளவுக்கு ஒரு கோழியில் சத்து இருக்கோ அந்த மாதிரி இந்த சோயாவில் அவ்வளோ நமக்கு ஊட்டச்சத்துக்கள் கிடைச்ச ஒரு சூப்பரான சோயா வச்சு ஒரு சூப்பரான ஒரு பிரியாணி
என்னோட சிக்னேச்சர் டிஷ்ஷான கார்டன் வெஜிடபிள் சில்லி.
இன்றைக்கி அது சைனீஸ் ஸ்டைலில் ஒரு சில்லியாக கொண்டு வந்து ஒரு ஸ்டார்டராக இன்றைக்கி மக்களுக்கு காணொலியாக காட்ட போகிறோம். வணக்கம் கற்றது KAIALAVU நேயர்களே.
வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே. ஒரு 10 நாள் லீவ் போயிட்டு வந்தாப்புல ஃபுல் பாடி எனர்ஜி போயிருச்சான்.
ம். சொல்லுங்க, எங்கேயா 10 நாள் எனர்ஜி போகிற அளவுக்கு எங்கே போயிட்டு இருந்தீங்க?
எனர்ஜி போகிற அளவெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. எனர்ஜி போகிறோம்னா போயிட்டு அப்பா அம்மா பாண்டிச்சேரியில் பார்த்துட்டு அங்கேருந்து வர வழியில் ஒரு எமர்ஜென்சி ஒர்க்காக கொடைக்கானல் போக வேண்டியதாகி போச்சு.
ம்.
அப்படியே பயணத்திலே தான் இருக்கிற வேண்டியதாக இருக்குது. அப்படி தான் போயிட்டு எனர்ஜி ட்ராவலிங்கில் வேணால் எனர்ஜி போயிருக்கும், ஒர்க்கில் இருக்காது, கவலைப்படாது.
நம்ம ஜோடி மணியில் எங்கள் மாமனை மிஸ் பண்ணுறேனே, எங்கள் அண்ணன்.
ஜோடி பார்க்க போயிருக்காரு அவர்.
தம்பி இன்ஜினியரா வேலை பார்க்கிறாமே கவர்மெண்ட்ல.
இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு டிஷ்ஷு செய்ய போகிறோம். அது 2 டிஷ்ஷுன்னு, அது 2 காணொலியாக ஒரே வீடியோவில். என்ன தெரியுமா? 1 சோயாபீன் பிரியாணி, 2 அதுக்கு நச்சுன்னு ஒரு சைட் டிஷ், என்னோட சிக்னேச்சர் டிஷ்ஷான கார்டன் வெஜிடபிள் சில்லி.
இந்த ரெண்டு உணவு மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி சிறப்பாக இந்த ரெண்டு உணவு வந்து மக்களுக்கு கொடுக்க போகிறோம். இது இல்லாமல் இது கூட வந்து நம்ம வெங்காய பச்சடி, நம்ம ஃபேவரட் பைனாப்பிள் கேசரி, அது இல்லாமல் வெஜிடபிள் குருமா, கேரட்டு, உருளைக்கிழங்கு, அதுலேயும் சோயா போட்டிருக்கோம். சோயாவோட சைஸ் மட்டும் சின்ன சோயா, அதுக்கு குருமாக்கு பயன்படுத்திடும். இது கூட வாழைப்பழம் வாட்டர் பாட்டிலோடு சேர்த்து தான் மக்களுக்கு கொடுக்க போகிறோம்.
அது வாழை இலையில பேக் பண்ணினேன்.
ஸோ இவ்வளோ சிறப்பான உணவு யார் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, ஐயா தெய்வத்திரு மணி பிரதாபன் அவங்களோட முதலாம் ஆண்டு நினைவு நாளுக்காக மலேசியாவிலேருந்து இவ்வளோ சிறப்பான உணவு கொடுக்குறாங்க. இதை கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அவரோட மனைவி விமலா அவர்கள் இவ்வளோ சிறப்பான உணவு கொடுக்குறாங்க. இன்றைக்கி பசியார ஏழை மக்களுடைய ஆசீர்வாதமும் ஐயாவோட ஆசீர்வாதமும் அந்த குடும்பத்துக்கு என்றென்றும் நீடிச்சு நிலைக்கணும்னு இன்றைக்கி பசியார மக்களின் சார்பாகவும் KATRATHU KAIALAVUவோட குடும்பத்தின் சார்பாகவும் எல்லா வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம்.
பிரார்த்தனை செய்கிறோம்.
அது என்ன கார்டன் வெஜிடபிள் சில்லின்ற அப்படி, அது என்ன எல்லாமே கார்டனில் விளையிறது தானே?
வீட்டை தோட்டமாக இருக்கட்டும், கனவு தோட்டமாக இருக்கட்டும், எது வேணா வச்சுருக்கோம். இப்போ நம்மளே கேப்சிகம் போட்டிருக்கோம், கேபேஜ் போட்டிருக்கோம், காலிஃப்ளவரை போட்டிருக்கோம். அந்த மாதிரினே இதில் வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் அதெல்லாமே யூஸ் பண்ண முடியும். ஸ்ப்ரிங் ஆனியன் எல்லாம் வந்து ஒரு ஃபார்மில் விளையிறது தான் ஸ்ப்ரிங் ஆனியன். அந்த மாதிரி யூஸ் பண்ணி பண்ணுறது தான் இந்த கார்டன் வெஜிடபிள் சில்லி
பெரிய பெரிய ஹோட்டல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா சீசனல் சேலட்ஸாக கொடுப்பாங்க. ஏன்னா சேலட்ஸ் வந்து எந்தெந்த சீசனில் என்னென்ன வெஜிடபிள்ஸ் கிடைக்குதோ அந்த க்ரன்ச்சியாக சாப்பிடும்போது அந்த க்ரன்ச்சியாக சாப்பிட்ற மாதிரி காய்கறிகளை வச்சு சேலட்ஸாக கொடுப்பாங்க. டோஸ்ட்டு சேலடாக கொடுப்பாங்க, ஓவனில் வச்சு ஓவன் சேலடு கொடுப்பாங்க, ஃப்ரெஷ் சேலடாக கொடுப்பாங்க. ஸோ அதே சேலடுக்காக நம்ம பயன்படுத்துகிற பொருளை வச்சு தான் இன்றைக்கி அது சைனீஸ் ஸ்டைலில் ஒரு சில்லியாக கொண்டு வந்து ஒரு ஸ்டார்டராக இன்றைக்கி மக்களுக்கு காணொலியாக காட்ட போகிறோம். அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைவ பிரியாணி ஒரு 60 பேருக்கு பண்ணுறது எப்படின்னு இன்றைக்கி காணொலியாக காட்ட போகிறோம். சைவ பிரியாணி அது சோயா அவ்வளோ சத்துள்ளது. நான்வெஜ்ஜில் எந்த அளவுக்கு ஒரு கோழியில் சத்து இருக்கோ அந்த மாதிரி இந்த சோயாவில் அவ்வளோ நமக்கு ஊட்டச்சத்துக்கள் கிடைச்ச ஒரு சூப்பரான சோயா வச்சு ஒரு சூப்பரான ஒரு பிரியாணி இன்றைக்கி காணொலியை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி ரெண்டு டிஷ்ஷு உங்களுக்காக காத்துட்ருக்கு. ஒரு சூப்பர் ஸ்டார்டர் ஒன்று, ஒரு அட்டகாசமான ஒரு சோயா பிரியாணி ஒன்று.
main dish ஒன்று.
இன்றைக்கி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 60 பேருக்கு பண்ணக்கூடிய சோயா பிரியாணி, அதுக்கு தேவையான பொருட்கள் தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நமக்கு 2 வேலை முன்னாடி இருக்குது. ஏன்னா நம்ம தேவையான பொருளை நம்ம ரெடி பண்ணும்போது இது ரெண்டுத்தையும் முன்னாடி செஞ்சால் தான் நமக்கு பிரியாணி பண்ணும்போது கரெக்டான டைமுக்கு சப்போர்ட்டிங்காக இருக்கும். அதுக்கு ஒன்று சோயாவை நல்லா தண்ணியில் ஊற வைக்கணும். ரெண்டாவது அரிசியும் நல்லா தண்ணியில் ஊற வச்சு ரெடி பண்ணிக்கணும். பல வீடியோவில் சொல்லியிருப்போம், அரிசிக்கும் தம்முக்கும் ஒரே டைம் தான் ஊறணும், 20 நிமிஷம். அதனால் இப்போ நம்ம பண்ணால் தான் பிரியாணி பண்ணும்போது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
முதல்ல பிரியாணிலேருந்து ஆரம்பிக்கிறோம் இல்லையா?
ஓகேங்க.
60 பேருக்கு வந்து 1.5 கிலோ சோயா எடுத்துருக்காங்க. இந்த தண்ணியில் இந்த மாதிரி ஊற வச்சுருக்கோங்க. நல்லா சங்கியாக சாஃப்டாக இந்த மாதிரி. இப்போ வந்து 8 கிலோ அரிசி எடுத்துருக்கோண்ணே.
பாஸ்மதி அரிசி.
பாசுமதி ஃபர்ஸ்ட் நம்பர் 1 குவாலிட்டியான அரிசி.
நம்ம 8 கிலோ அரிசி எடுத்திருக்கோம். அந்த 8 கிலோ அரிசி எந்த பாத்திரத்தில் எடுத்தோமோ அந்த பாத்திரம் தான் நம்ம முக்கியம். அரிசி எந்த அளவு நிற்குதோ அது ஃபுல்லாக தண்ணி எடுக்கணும். அதுக்கப்புறம் அதில் பாதி தண்ணி எடுக்கணும். இதுதான் அளவு. எல்லாருமே இந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணுறதால தான் பிரியாணி பல பேருக்கு குழஞ்சி போகிறது, சில பேருக்கு பிரியாணி குக் ஆகாமல் வர்றது. ரீசன் தண்ணி தான்.
அரிசிக்கு ஊற வைக்க தண்ணி சேர்த்துக்கிறோண்ணே. ஒரு கலக்கு. ஏன்னா அரிசி வந்து இந்த மாதிரி கட்டி கட்டியாக இருக்கணும். அதுக்காக லைட்டாக லேசாக அலசிக்கிறோம்.
தண்ணி ஊற்றின உடனே லேசாக அலசிக்கிறோம்.
ஏன்னா பாஸ்மதி அரிசி இல்லையானே, அது நம்பர் 1 குவாலிட்டி வேறு.
குவாலிட்டியா குவாலிட்டியா?
குவாலிட்டி.
தேவையான பொருளை பார்க்கறதுக்கு முன்னாடியே ஒரு சைடு அரிசி, பாஸ்மதி அரிசியை ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுருக்கோம். சோயாவும் நல்லா தண்ணியில் நல்லா ஊறுது. ஊற ஊற என்ன ஆகும்னா சோயா நல்லா புஃப்னு உப்பி வரும். அதனால் அதையும் ஊற வச்சுருக்கோம். இப்போ தேவையான பொருளை பிரியாணிக்கு பார்க்க போகிறோம்.
கிராம்பு, ஏலக்காய், சுருள் பட்டை, அன்னாசி பூ, வெட்டி வச்ச வெங்காயம், வெட்டி வச்ச டொமோட்டோ, பூண்டு விழுது, இஞ்சி அரவை, பச்சை மிளகாய், மஞ்சத்தூள், வர மிளகாத்தூள், கரம் மசாலா, தூள் உப்பு, பசுமாட்டு தயிர், சுத்தமான எண்ணெய். ஏற்கனவே நம்ம ஊற வச்ச சோயா சங்க், 1.5 லிட்ரு எண்ணெய்.
1.5 லிட்டர் எண்ணெய்.
ஆமாம், நாங்கள் 8 கிலோ அரிசி எடுத்துருக்கோம்னா அதுக்கு 1.5 லிட்ரு எண்ணெய்.
என்னது?
வாசனை பொருட்கள்
80 கிராம் ஏலக்காய்,
80 கிராம் கிராம்பு, 80 கிராம் பட்டை, 80 கிராம் அன்னாசி பூ.
அதே மாதிரி இப்போ அடுத்தது வெங்காயம் சேர்க்க போகிறோம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோவுக்கு 400 கிராம். நம்ம 8 கிலோ பண்ணுறதால 3 கிலோ 200 கிராம் வெங்காயம் இந்த மாதிரி வெட்டி வச்சு சேர்த்துக்கிறோம். நல்லா கோல்டன் கலர், அதான் பொன்முருள் கலர், அந்த லெவல் வரணும். ஏன்னா இது வந்து நம்ம பிளெயின் பிரியாணி, வெஜிடபிள் பிரியாணி தான் பண்ண போகிறோம். நல்லா வெங்காயம் வதங்கி வந்தால் தான் அதோட வாசனை வந்து கடைசி முடிக்கு இருக்கும். ஒவ்வொரு வாய்க்கும் நம்ம என்ஜாய் பண்ணி சாப்பிடலாம். அதனால் நல்லா வறுபடணும்.
வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வந்துருச்சுனே, அது நல்லா சீக்கிரமாக ப்ரௌன் ஆகிறதுக்காக நம்ம வந்து இப்போ நேரத்தில் சால்ட் சேர்த்துக்கிறோம்.
தூள் உப்பு சேர்த்துக்கிறீங்க தேவையான அளவு.
ஏன்னா திரும்பி நம்ம சேர்ப்போம், இப்போ வெங்காயத்துக்காக சேர்த்துறோம்.
போட்டால் டப்புன்னு நமக்கு வதங்கி வரும்.
ஆனால் நம்ம அந்த உப்பு போட்டதுனால அந்த கண்ணாடி பதம்லாம் தாண்டி இப்போ வரப்போகுதுன்னா இந்த நேரத்தில் வந்து மல்லியும் புதினாவும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். ஒரு 1.5 கட்டு மல்லி, ஒரு அரை கட்டு புதினா.
இப்போலேருந்தே பிரியாணிக்கு வாசனையாக ஏற்றுறோம். வெங்காயம் இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது
இரு,
மல்லி புதினா சேர்த்தோம்ல, இந்த நேரத்தில் வந்து நம்ம சில்லி பவுடர் 200 கிராம் அளவு சில்லி பவுடர். கலரு இந்த டைமில் மாறி கொடுத்துரும் நம்மளுக்கு பிரியாணி. 400 கிராம் அளவு இஞ்சி, 400 கிராம் அளவு பூண்டு. மசாலா நல்லா வருதுன்னு இந்த நேரத்தில் வந்து தக்காளி இறக்குறோம். அது எவ்வளோ? 1 கிலோவுக்கு 400 கிராம் தக்காளி. அப்படின்னா 3 கிலோ 200 கிராம், 8 கிலோ. ஒரு 200 கிராம் பச்சை மிளகாய், ஒரு 50 கிராம் அளவு மஞ்சத்தூள், 200 கிராம் அளவு கரம் மசாலா, 1.5 லிட்டர் அளவு பசு மாட்டு தயிர். நல்லா தண்ணியை புழிஞ்ச சோயா மீல் மேக்கர்.
தண்ணியில் ஊற வச்ச 1.5 கிலோ மீல் மேக்கர் எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஊற வைக்கிறதுக்கு ரீசன் அதான். நம்ம அருமையான பிரியாணி மசாலாவில் சோயாவை அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிறோம்.
சோயாவை இறக்குன கையோட நம்ம தண்ணியை ஊற்றிக்கிறோம்.
1க்கு 1.5 தண்ணி.
இப்போ ஒன்று ஊற்றுறோம் அரிசி இருந்த லெவலுக்கு. இப்போ இன்னும் ஒரு அரை ஊற்றும். நம்ம ஜீராவில் இந்த குலாப் ஜாம் மாதிரி இருக்கா?
செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு.
இதுக்கப்புறம் ரைஸ் ஏற்றி மசாலா எல்லாம் ஒன்றாகும்.
இதுக்கு மேலே இடம் இருக்குதுங்களா ஏற்றுறதுக்கு?
ஏற்றிடலையா? சோயா வந்து தண்ணி இழுத்துருங்க.
பேலன்ஸ் எடுத்து வச்சிருந்தோம்ல மல்லி புதினா, அதில் வெறும் புதினாவும் மல்லியும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம். கடைசியாக ரைஸ் இறக்கும் போது கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். மீல் மேக்கர் பிரியாணி நல்லா கொதிக்குதுன்னா இப்போ இந்த நேரத்தில் வந்து அரிசியை கொட்டிப்போம்.
நல்லா கொதிச்சுட்டு இருக்கு போல இருக்குங்க.
நல்லா கொதி வரணும். கொதி வரும்போது தான் நம்ம ஊற வச்ச அரிசியை வடிகட்டி உள்ளே சேர்க்கணுமே. 20 நிமிஷம் டைம் அது.
பா,
நல்ல கொதியில் இருங்க, அப்படியே அரிசி இறக்குறோம்.
8 கிலோ அரிசி சேர்க்குறோமா? பாசுமதி அரிசி
20 நிமிஷம் ஊற வச்ச பாஸ்மதி அரிசி,
நல்லா 2 தடவை அலசி கழுவிருக்கோம்.
அவ்வளோதாங்க.
அரிசி நல்லா மூச்சு விடுதுண்ணே.
மூச்சு விடுதா?
ஆமாண்ணே.
இப்போ நம்ம அந்த தண்ணியும் அரிசியும் பார்த்தீங்கன்னா சமநிலைக்கு வரணும். அந்த சமநிலை வரும்போது தான் தம் போடுறதுக்கு கரெக்டான டைமு. கரெக்டாக 20 மினிட்ஸ் யோசிக்கவே தேவையில்ல. 20 நிமிஷம் நம்ம போயிட்டு என்ன வேலையை வேணால் பார்த்துட்டு 20 நிமிஷத்தில் வந்துடலாம்.
அருமையான மீல் மேக்கர் பிரியாணிக்கு தம் போட்டாச்சுண்ணே. அடுத்தது வந்து நம்ம சிக்னேச்சர் டிஷ்ஷான கார்டன் வெஜிடேபிள் சில்லி. தேவையான பொருட்கள்: எண்ணெய், தூள் உப்பு, வெள்ளை மிளகு தூள், பழுத்த மிளகா sauce, dark soya sauce, green chilli sauce, சோள மாவு, மைதா மாவு, பச்சை மிளகா, கொத்தமல்லி, வெங்காயம் டைஸ், கொடை மிளகா டைஸ், பொடிசா வெட்டின பூண்டு, அதே கேப்சிகம், காலிஃப்ளவர், ஸ்லைஸ் கேரட். நம்ம கேப்சிகமும் ரெண்டாக ஏன் பிரித்து வச்சுருக்கோன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம சாத்து அடிக்க போகிறோம்.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
சாத்தடிக்குதா?
சாத்தேன்னா வதக்க போகிறோம்.
வதக்கியா?
ஆமாம். இன்னொன்று வந்து அதில் வந்து ஏன் பண்ண வச்சுருக்கோன்னா, அதில் வந்து மசாலாவை மிக்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ண போகிறோம்.
ஒரு 60 பேருக்கு மீல் மேக்கர் பிரியாணி எப்படி சிறப்பாக செய்யணும்னு அளவோடு சொல்லியிருப்போம். இப்போ நம்ம பண்ணுறது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டார்டர் தான். வீட்டில் சாயந்தர சமயத்தில் சாப்பிட்ற ஒரு ஸ்நாக்ஸ். அதனால் இது வந்து வீட்டில் ஒரு 5லேருந்து 6 பேருக்கான அளவு.
ஆனால் நம்ம 60 பேர் தான் பண்ணுறோம்.
நம்ம 60 பேர் நம்ம பண்ணுறோம்.
ஒரு 6 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அதுக்கு பாதியாக 3 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு. நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா இறுக்கி பிடிக்கிறதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவு ஒயிட் பெப்பர், வெள்ளை மிளகு தூள்.
வண்ணம் மாறக்கூடாதுன்றதுக்காக இதை சேர்க்குறோம்.
ஏன்னா மசாலாவை ருசி கொடுக்கறதுக்காக தூள் உப்பு.
இல்லைப்பா,
இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒன்று சேர்க்குறோண்ணே. எங்கள் katrathukaialavu குடும்பம் மாதிரி எல்லாத்தையும் ஒன்று சேர்க்குறோண்ணே. இந்த மேரினேஷனுக்கு தகுந்த மாதிரி தண்ணி நல்லா ஒரு பஜ்ஜி மாவு பதத்துக்கு வரணுண்ணே.
இந்த அளவு அதோட கன்சிஸ்டன்சி இந்த லெவலில் இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம சேர்க்குற காயில் வந்து கரெக்டாக மேலே கோட் ஆகும். கோட் ஆகிட்டு எண்ணெயில் போடும்போது நமக்கு அந்த கோல்டன் கிறிஸ்பியாக வரும். கோல்டன் கலர்லேயும் கிடக்கும், நல்லா முறுமுறுன்னு வரும்.
நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச எல்லா காய்கறியுமே ஒரு கொடை மிளகாய், 200 கிராம் கேரட், ஒரு சிறிய சைஸு பூ, புஷ்பூ.
என்னப்போ
காலிஃப்ளவர் ஒரு சின்ன பூவாக ஒரு காலிஃப்ளவர் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து அப்படியே பிசைய பிசைய எல்லாத்துலையும் கோட் ஆகும். கொஞ்சம் மிளகுத்தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க.
இப்போ இந்த மசாலாவை நம்ம எண்ணெயில் நல்லா கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடாக்கி அப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சிடணும். அதே ஓவர் ஹீட்டில் வச்சா சட்டுன்னு கறிக்கிடுமே தவிர காய்கறியோட அந்த முறுமுறுப்பு தன்மைலாம் நம்ம சுத்தமாக இருக்காது. அதனால் கொஞ்சம் ஸ்லோ ஹீட்டில் வச்சு போட்டு எடுத்திங்கன்னா நம்ம அழகாக கோல்டன் கலரும் கிடைக்கும், முறுமுறுப்பும் கிடைக்கும். இந்த கேப்பில் தம் உடைக்க போகிறோம்.
தம்மை பிரிக்கலாமா? இந்த நேரத்தில் வந்து பாக்கி வச்ச மல்லித்தலையும் புதினா தலையும் சேர்த்துக்கிறோங்க.
இல்லை உதிரியாக பூ மாதிரி எடுத்துட்டிங்களா?
ஆமாண்ணே,
Good job.
ஒரு பிரியாணியோட வண்ணம் இப்படி தான் இருக்கணும். பாதி பேர் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் எடுக்கிறாங்க, டல் கலரில் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி தான் இருக்கணுமே. அந்த ஜூஸ் அப்படியே ஏறி அந்த மசாலாவோட சாப்பிடணும்.
உன் தம்பியோட கை ஒன்றும் இதுதான்.
இங்கே ஒருத்தர் ஜூஸ் சாப்பிட்டுட்டு இருக்காரு அவர்.
அவரு தான்
நீங்கள் பண்ணலைங்களா?
இல்லை, இன்றைக்கி ஃபுல்லாகவே தம்பி தான் சிக்னேச்சர் டிஷ்ஷுன்ட்டாரு.
ம்
அவர் கையேற்ற நான் மாற்றி போட விரும்பல.
அண்ணே. என் கையெழுத்தை மாற்றி போட்டாருன்னா அது ஃபோர்ஜரிண்ணே.
ஓகே. அப்போ அப்பாயின்மெண்ட் நம்ம சீனியர்ஸை போட்டலாமா அவனுக்கு?
போட்டுடலாம். ஆனால் தேவையான அளவு பொருட்கள் தான் முக்கியமே. அதை நான் தான் வச்சேன்.
அது மீல் மேக்கர் பிரியாணி அட்டகாசமாக தயாராகிடுச்சு. அடுத்து நம்ம கார்டன் வெஜிடபிள் சில்லிக்கு போகலாமா?
ஆமாண்ணே, நல்லா கோட்டிங் சூப்பராக இருக்குண்ணா. இப்போ வந்து பொரிச்சு எடுக்க போகிறோம் இந்த கார்டன் வெஜிடபிள்ஸை.
இதுக்கு வந்து ஊறணும்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. அந்த கோட்டிங் மட்டும் நம்ம காய்கறியில் நல்லா ஏறினாலே போதும். இந்த காய்கறியெல்லாம் பொரிச்சு எடுக்கிற அளவு எண்ணெய் சேர்த்துக்கணும். இந்த காய்
அண்ணே எண்ணெய் வந்து நல்லா மிதமான சூட்டில் இருக்குண்ணே. இந்த மாதிரி கேரட்டு, காலிஃப்ளவரு, பெல் பெப்பர்ஸ் இந்த மாதிரி வச்சு
கொஞ்சம் முன்னாடி எண்ணெயை சூடு கம்மி பண்ணிக்கணும். அப்படியே செட்டு செட்டாக போட்டு எடுத்துக்கிறோம். ஒரு செட்டு ஏற்கனவே போட்டாச்சு, இப்போ ரெண்டாவது செட்டு. இந்த மாதிரி முறுமுறுப்பாக வரணுங்க.
இல்லாத மக்களுக்கும் இப்படி கொண்டு போய் கொடுக்குறோம் இல்லையா?
கண்டிப்பாங்க, இதெல்லாம் அவங்களாம் லைஃப்பில் சாப்பிட்டே இருக்க மாட்டாங்க. பெரிய பெரிய ஹோட்டலில் கொடுக்குற ஸ்டார்டர்ஸ் இதெல்லாம். அடுத்த செட்டியா அவ்வளோதாங்க, எல்லாம் பொரிச்சு எடுத்துட்டாரு. இப்போ தம்பி சைன் மட்டும்தான் அதில் போடணும். சைன் போட்டால் கடைசியில் நான் சீல் வச்சுருவேன்.
போடுங்க.
அந்த பொரிச்ச எண்ணெயை பயன்படுத்திக்கிறேன். பொரிச்சதால் எண்ணெய் நல்ல சூட்டில் இருக்குது. இப்போ என்ன பண்ணுறேன்னா ஒரு 8 பல்லு பூண்டை எடுத்து இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறோம். இதுக்கு வெறும் பூண்டு மட்டும்தான், இஞ்சி கிடையாது. பூண்டோடைய மனம் வந்து அந்த எண்ணெயில் ஃபுல்லாக நல்லா ஏறணும். அந்தளவு லைட்டாக அந்த வாசனை வந்ததுக்கப்புறம் ஒரு 4 பச்சை மிளகாய் இந்த வாட்டத்தில் கட்டி சேர்க்கணும். ரொம்பலாம் வதங்க தேவையில்ல, க்ரன்ச்சி டேஸ்ட்டில் அப்படியே சாப்பிடணும். ஒரு ரெண்டே ரெண்டு பெரிய வெங்காயத்தை எடுத்து இந்த மாதிரி எடுத்துக்கணும். ஒரு ரெண்டே ரெண்டு பெரிய குடமிளகா அதையும் வந்து டைஸ் டைஸாக கட் பண்ணி இதோட ஃப்ளேவரு அந்த க்ரன்ச்சினஸ் தான் முக்கியம். லைட்டாக தண்ணி சேர்த்துக்கிறோங்க, இல்லைன்னா பூண்டு வந்து அடி வைப்பாங்க. நம்ம சைனீஸ் சாஸை அப்படியே ஒன் பை ஒன்னாக இறக்க போகிறோங்க. அதில் மொதல் சாஸ் வந்து பார்த்தீங்கன்னா டார்க் சோயா சாஸ் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு.
கிரீன் சில்லி சாஸ், பச்சை மிளகாய் சாஸ்ன்னு சொல்லுவோம். இது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் காரத்துக்கு. ஹாட் ரெட் சில்லி சாஸ், பழுத்த மிளகாய் சாஸ், இது ஒரு 2 டேபிள் ஸ்பூன், இதுவும் காரத்துக்கு. பர்ஃபெக்டான ஒரு சைனீஸ் ரெசிபி தெரிஞ்சு போச்சு சாஸில். இப்போ இந்த சாஸுக்கு ஏற்ற அளவு உப்பு சேர்த்துக்கணும். சாஸ்லேயே கொஞ்சம் உப்பு இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கணும்.
தூள்
வெள்ளை மிளகுத்தூள் காரத்துக்கு, இதுவும் நம்ம சுவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கணும். நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுக்கிற கலர் வெஜிடபிள்ஸ், அதாவது கார்டன் வெஜிடபிள்ஸ், இதை அப்படியே உள்ளே சேர்த்துக்கிறோங்க சாஸ். அடுத்தது ஒன்றும் பாதியமாக கட் பண்ணி வச்சுக்கிற மல்லித்தழை, இது வந்து ஒரு 2 கைப்படி அளவு தாராளமாக சேருங்க வாசனைக்கு.
அவ்வளோதானே, என்னோட சிக்னேச்சர் ரெடி.
கேசரி போட்டிங்களா?
பைனாப்பிள் கேசரி ரெடி.
இங்கே அட்டகாசமாக குருமா வச்சுருக்கீங்களா? தேங்காய்லாம் போட்டு சின்ன சின்ன மீல் மேக்கர் போட்டு வச்சுருக்கீங்களா?
உருளைக்கிழங்கு, கேரட்டு.
கொத்தமல்லி போட்டு முடிக்கிறோம்.
ஆமாம்.
ஓகேக்கா. மீல் மேக்கர் போட்ட வெஜ்ஜு குருமா, மீல் மேக்கர் போட்ட
ஆமாண்ணே.
பிரியாணி.
பிரியாணி,
தயிர் பச்சடி, சிக்னேச்சர் டிஷ்ஷா?
ஆமாண்ணே.
நம்மளோட ஃபேவரட் பைனாப்பிள் கேசரி.
இன்றைக்கி நம்ம பண்ண மக்களுக்கு கொடுக்குற ஒரு சிறப்பான விருந்து. ஸோ இந்த விருந்தை மக்களுக்கு மட்டும் அவங்க கொடுக்கல, நமக்கும் கொடுக்குறாங்க. அதனால் அவங்களுக்கு முதல் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நம்ம ஃபேவரட் தான் எப்பயுமே பைனாப்பிள்.
அற்புதம். என்ன நல்ல கல்லும்பா.
அது கூட தயிர் பச்சடியா தம்பி?
அது கூட தயிர் பச்சடிண்ணே. ஃபஸ்ட்டு பிரியாணி பிரியாணி தான். நாக்கு அப்படி நடனம் ஆடுது.
ஸோ நீங்களும் ஒரு கடைலாம் ஆரம்பிக்கிறேன்னா இந்த இதே ஸ்டைலில் சிக்கனாக இருக்குங்க. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த நறுமணத்தோட அந்த டேஸ்ட்டோட ஜூஸியான பிரியாணி அவ்வளோ சுவையாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. செஞ்ச எங்களுக்கே இப்படி பிடிக்குதுன்னா மக்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி
அண்ணே குருமாண்ணே.
அப்பா,
தரமாக இருக்குது.
தயிர் பச்சடியோட ரெடி அடிச்சிட்டிங்க.
ஆமாண்ணே.
இப்போ வெஜ்ஜு குருமாவோட சாப்பிட்றீங்க.
இப்போ
என்னப்பா சைட் டிஷ்ஷை பற்றி சொல்லணும்னு பார்த்தா மெயின் டிஷ்லேயே விட்டுட்டு வரமாட்டேன்றியா?
வெறும் பிரியாணி சாப்பிட்றது செமத்தியாக இருந்தது. ரைட்டாக ரெகுலராக எடுத்துக்கிறது. இந்த வெஜ்ஜு குருமா, அது meal maker kurma plus vegetable, இதோட காம்பினேஷன் வேறு லெவலில் இருக்குது. ரொம்ப ரொம்ப ஜூஸியாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஆமாம், சீரியஸாண்ணே. இப்போ நாங்கள் போக போகிறது எங்கேண்ணா, ரொம்ப சிக்னேச்சர் டிஷ்ஷாண்ணே, கார்டன் வெஜிடபிள்ண்ணா.
பா
கார்ன்ஃப்ளவர் மைதாவோட அந்த கிறிஸ்பினஸ்ஸு நான் எல்லாத்தையும் ருசிக்கிறேண்ணே.
அவ்வளோ அற்புதமான என்னோடய சிக்னேச்சர் டிஷ் ஆப்டாக வந்திருக்கு. நான் சொல்ல மாட்டேன், மாஸ்டர் சொல்லுவார், கேட்டுக்கோங்க.
அந்த நம்ம சேர்த்த அந்த மிளகாய், அந்த மிளகாயோட காரம் அப்படியே லைட்டாக, அது இல்லாமல் அந்த வெள்ளை பெப்பர் இதோட கலரை கொஞ்சம் கூட மாற்றலை, அதோடைய காரமும். இப்போ சொன்ன மாதிரி அந்த மூணே சாஸ் மட்டும் அழகாக ஏற்றி நல்லா சூப்பராக பண்ணி கொடுத்துக்கிறாரு. இன்னும் ஒன்று, அந்த முறுமுறுப்பு குறையவே இல்லை. அட்டகாசமான டிஷ்ஷு, நல்ல ஒரு ஸ்டார்டர். இது மட்டும் இல்லை விருந்து, இது கூட இன்னும் வாழைப்பழம் இருக்குது, வாட்டர் பாட்டில் இருக்குது, வாழை இலையில மடித்து மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்க போகிறோம். இதுக்கெல்லாம் காரணம் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐயா தெய்வத்திரு மணி பிரதாபன் அவருடைய முதலாம் ஆண்டு நினைவு நாளுக்காக இந்த உணவு கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனைவி விமலா. எங்கேருந்து கொடுக்குறாங்கன்னா மலேசியாவிலேருந்து கொடுக்குறாங்க.
நல்ல உணவே கிடைக்காத ஏழை எளிய மக்களுக்கு இப்போ தேடி தேடி கொண்டு போய் கொடுக்க போகிறேன்னா இந்த டிஷ்ஷெல்லாம் அவங்க பார்த்துருப்பாங்க, சாப்பிட்ருப்பாங்கன்னு தெரியல. சைனீஸ் எல்லாம் பார்க்குறதுக்கே வாய்ப்பே இருக்காதுண்ணா. அந்த மாதிரி இருக்க ஏழை மக்களை இன்றைக்கி தேடி தேடி கொண்டு போய் கொடுக்க போகிறோம். அவங்களோட ஆசீர்வாதமும் அந்த ஐயாவோட ஆசீர்வாதமும் அந்த குடும்பத்தை நினச்சி நிற்கணும்னு நான் எங்கள் KATRATHU KAIALAVU குடும்பத்து சார்பாக மனமாற நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கோங்க.
ஏழை மக்களுக்கு அப்படியே பார்சல் பண்ணுறோமா?
ஆமாங்க ஐயா, நம்மளோட மீல் மேக்கர் பிரியாணி
சிறப்பு.
இது கூட நம்ம கார்டன் வெஜிடேபிள் இன்னைக்கு சிக்னேச்சர் டிஷ்.
நல்லா
பைனாப்பிள் பழக்கேசரி வழக்கம் போல்
நல்லா இருக்குன்னு சாப்பிட்டீங்களா?
பார்சல் போட்டிருக்கோம்ண்ணே.
இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் ரெண்டு ஐட்டம். ஒன்று வந்து நம்மளோட சோயா பிரியாணி, இன்னும் ஒன்று நம்மளோட கார்டன் வெஜிடேபிள் சில்லி. ரெண்டுமே உள்ளே வச்சு பேக் பண்ணியிருக்கோம். இது கூட நம்ம வெஜிடபிள் குருமா சோயாவும் போட்டிருக்கிறோம். நம்மளுடைய all time favourite pineapple kesari, ஒரு வெங்காய பச்சடி, வாழைப்பழம், இது கூட வாட்டர் பாட்டில். இந்த மாதிரி எல்லாத்தையும் வாழை இலையில கட்டி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க போகிறோம்.
தெய்வத்திரு மணி பிரதாபன் அவர்களுடைய முதல் வருட நினைவு நாளுக்காக இந்த உணவு கொடுத்துருக்குங்கய்யா.
செஞ்ச குடும்பத்தாருக்கு ரொம்ப நன்றி.
மணி பிரதாபன் அவர்களுடைய முதல் வருட நினைவு நாளுக்காக இந்த உணவு கொடுக்குறாங்க மலேசியாவிலேருந்து.
எல்லாம் வரணும், நல்லா தேசாதியாக இன்னும் கொடுத்துட்டு வரணும், நாங்கள் நல்லா திங்கணும்.
தெய்வத்திரு மணி பிரதாபன் அவர்களுடைய முதல் வருட நினைவு நாளுக்காக இந்த உணவு கொடுக்குறாங்க மலேசியாவிலேருந்து. தெய்வத்திரு மணி பிரதாபன் அவர்களுடைய முதல் வருட நினைவு நாளுக்காக இந்த உணவு கொடுத்துருக்குறாங்க மலேசியாவிலேருந்து அவங்க குடும்பத்தார். தெய்வத்திரு மணி பிரதாபன் அவர்களுடைய முதல் வருட நினைவு நாளுக்காக இந்த உணவு மலேசியாவிலேருந்து கொடுத்துருக்குறாங்க.
ஆத்மா சாந்தி அடையட்டும். நன்றி.
தெய்வ திரு மணி பிரதாபன் அவர்களுடைய முதல் வருட நினைவு நாளுக்காக இந்த உணவு கொடுத்துருக்குறாங்கண்ணா. ஐயா, தெய்வ திரு மணி பிரதாபன் அவர்களுடைய முதல் வருட நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் மலேசியாவிலேருந்து கொடுக்குறாங்க.
ஆத்மா சாந்தி அடைய ஈஸ்வரனை வணங்கிக்கிறது.
உணவு கொடுத்த குடும்பமும் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கும். அவரோட ஆத்மா சாந்தியடைய
மணி பிரதாபன் நினைவு நாளை முன்னிட்டு அவர் குடும்பத்தாருக்கு கொடுக்கப்பட்ட அன்னதானம் பூனதானம் எல்லாமே சிறப்பு. இவருடைய வாழ்க வாழ்க என சிவனடியார் வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன்.
தெய்வ திரு மணி பிரதாபன் அவர்களுடைய முதல் வருட நினைவு நாளுக்காக இந்த உணவு மலேசியாவிலிருந்து.
நீங்கள் கொடுத்தவங்களுக்கு நன்றி.
எல்லாம் வல்ல இறைவன் நல்ல ஆத்மா சாந்தி அடைய நல்லா இருக்கும்.
தெய்வ திரு மணி பிரதாபன் அவர்களுடைய நினைவு நாளுக்காக மலேசியாவிலேருந்து கொடுத்துருக்குறாங்கண்ணா. தெய்வ திரு மணி பிரதாபன் அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்குறாங்க மலேசியாவிலேருந்து.
தெய்வ திரு மணி பிரதாபன் அவர்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் மலேசியாவிலேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்கண்ணா. தெய்வ திரு மணி பிரதாபன் அவர்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் மலேசியாவிலேருந்து இந்த உணவு கொடுத்துருக்குறாங்க.
ஐயா தெய்வத்திரு மணி பிரதாபன் அவங்களோட முதலாம் ஆண்டு நினைவு நாளுக்காக மலேசியாவிலேருந்து இவ்வளோ சிறப்பான உணவு கொடுக்குறாங்க. இதை கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அவரோட மனைவி விமலா அவர்கள் இவ்வளோ சிறப்பான உணவு கொடுக்குறாங்க. ஐயாவோட ஆசீர்வாதமும் அந்த குடும்பத்துக்கு என்றென்றும் நீடிச்சு நிலைக்கணும்னு KATRATHU KAIALAVUவோட குடும்பத்தின் சார்பாகவும் எல்லா வல்ல இறைவனை
பிரார்த்தனை செய்கிறோம். இதே மாதிரி உதவிகள் எல்லாம் இன்னும் நீங்களும் செய்யணும்னு தோணுனீங்கன்னா எங்கள் கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. எங்கள் KATRATHU KAIALAVU சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. மறந்துடாம ஃபேஸ்புக்லேயும் பேஜ் இருக்குது, அந்த பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது, அந்த பேஜையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.